விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேதமுகத்தோனே வேதமுகத்தோனே ஞான கூத்தனே விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம், அதுவே நீ தரும் தருணம், அதுவே அருள் தரும் தினமும். விநாயகனே வினை தீர்ப்பவனே. எனக்கு இந்த பாடல் அரைகுறையாகத்தான் தெரியும், ஏதோ காதில் கேட்டதை பாடுகிறேன். இது என்ன விஷயம் என்றால், விநாயகர் கோயில் ஒன்று எடுத்து படமிட்டேன் யூடியூபில். 1000 பேர் பார்த்தார்கள். மறுபடியும் ஒரு விநாயகர் ஒரு சிறிய கோயிலை எடுத்து போட்டேன். 1500 பேர் பார்த்தார்கள். ஓ, நல்ல வரவேற்பு இருக்கிறதே என்று மறுபடியும் ஒன்று போட்டேன். 2000 பேர் பார்த்தார்கள். மீண்டும் மீண்டும் போற்று வரும்பொழுது அது 3000மும் கடந்து போகிறது. இதிலிருந்து எனக்கு ஒன்று என்ன புரிந்தது என்றால், விநாயகரை வழிபடுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில், தமிழ்நாட்டில், மகாராஷ்டிராவில். காரணம், மகாராஷ்டிராவில்தான் அதிகமாக அந்த விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். சென்னையிலே மிக உயரமான, அது ஒரு 20 அடி 30 அடி என்று கணமாக, அதனால தான் அவருக்கு பெயரே கணம் ப்ளஸ் பதி, கணபதி என்று பெயர் வந்தது. அப்படி செய்து ஒரு மாதம் அதை வைத்து எல்லோருக்கும் அவர்களுக்கு அன்னதானம் வழங்குவார்கள், சுண்டல் கொடுப்பார்கள், பொறி கொடுப்பார்கள். இப்படித்தான் ஒரு மாதம் நடக்கும். பலர் கனிகளை வைத்தே பிள்ளையாரை செய்துள்ளார். கொளத்தூரில் நான் பார்த்துள்ளேன்.
ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பு ஒரு கோயில் சிவகங்கை மாவட்டத்திலே இருக்கிறது. பிள்ளையார்பட்டி என்று மிகப்பெரிய கோயில். அதில் பெரிய குளமும் இருக்கும், மற்ற சன்னதிகளும் இருக்கிறது. அதையெல்லாம் நான் வழியாக போகும் பொழுது பார்த்திருக்கிறேன். அதுபோல இன்னொரு கோயிலுக்கும் சென்று வந்தேன். அது ஆந்திராவில் இருக்கக்கூடியது தான். அந்த கோயிலுக்கும் சென்று வந்தேன். அது கை கால் எல்லாம் இருக்காமல் ஒரே கல்லாக அவர்கள் செய்திருப்பார்கள். அதிலே எல்லா உருவமும் தெரியும். இது போல விநாயகருக்கு பல இடங்களில் இருக்கிறது. புராணத்தை எடுத்துக்கொண்டால் சிவனின் மகன் என்று சொல்வார்கள். பார்வதி தேவி உருவாக்கியது, உயிர் கொடுத்தது சிவன் என்று இல்லை, இந்த பிள்ளையார் என்று, தன் பிள்ளையாக அவரை மதித்தார்கள் என்று சொல்வார்கள். இது போலத்தான் இன்று எங்கு பார்த்தாலும் பிள்ளையாருக்கு ஓம் கணபதியே என்று கூட பாடல் இருக்கிறது. அவரவர்கள் எப்படி அவர்கள் நினைக்கிறார்களோ அப்படியெல்லாம் அவர்கள் பாடலை எழுதியுள்ளார்கள். இதெல்லாம் மக்கள் மனதிலே ஊறி போய்விட்டது. அது இதயத்தோடு கலந்து விட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த எல்லாம் நான் என்னுடைய யூடியூபில் பதிவிடும் பொழுது அவ்வளவு பேர் பார்க்கிறார்கள். இன்று கூட பல்லாவரம் சென்றேன். அங்கேயும் ஒரு பெரிய கோயில் இருந்தது. அதையும் படம் எடுத்து வந்தேன். இதுபோல எங்கெங்கெல்லாம் பிள்ளையார் இருக்கிறாரோ அதையெல்லாம் எடுத்து, சின்னதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் கோபுரம் வைத்து இருந்தாலும் அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடும் பொழுது அவ்வளவு பேர் பார்க்கிறார்கள். 1000, 2000, 3000 என்று கடந்து பார்க்கிறார்கள். அதுவும் 1 மணி நேரத்திற்குள், 2 மணி நேரத்திற்குள், 3 மணி நேரத்திற்குள் அத்தனை பேர் பார்க்கிறார்கள். இதிலிருந்து நான் தெரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம்தான், இவர்களெல்லாம் கணபதியை விரும்புகிறார்கள், வணங்குகிறார்கள் என்ற விஷயம்தான். அதனால்தான் இன்று இந்த இரவு ஞாயிறு 20ஆம் தேதி நான் இதை பதிவிடுகிறேன். பாருங்கள் எத்தனை பேர் வருகிறார்கள் என்று. எனவே நண்பர்களே, இது என்னுடைய ஒரு கணிப்பு தான். அதனாலே இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் என அன்பான இரவு வணக்கத்தை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கை இந்த இரவு நிம்மதியாக கடந்து செல்லட்டும் என்று சொல்லி நான் இதை இறுதி செய்கிறேன். அருள்மிகு சக்தி விநாயகர் ஆலயம்.
பாவு சண்முகம் நகர், கொளத்தூர்.